ஃபஸ்ட்டு க்ளவ்வை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்து நீங்கள் கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் எடுத்து 1.5 கிளாஸ் ஆஃப் வாட்டரில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அது ஒரு கிளாஸாக வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் ரெகுலராக நைட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்லீப்பும் இம்ப்ரூவ் ஆகும். ஆஸ் வெல் அஸ் இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸாக உங்களால் பார்க்க முடியும். இந்த ஒரு சின்ன கிராம்பால உங்களை தூங்க வைக்க முடியும். அதை பத்தி பார்ப்போமா? கிராம்புல யூஜனால்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் இருக்கு. இந்த காம்பவுண்ட் வந்து it is a natural sedative. உங்களை நல்ல டீப் ஸ்லீப்புக்கு போக வைக்கும். அண்ட் ஆஸ் வெல் அஸ் உங்களோட டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ நைட் டைம் வந்து உங்களுக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம பார்த்துக்கும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லிவரை வந்து டிடாக்சிஃபை பண்ணும் அண்ட் லிவர் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இது வந்து உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதோட இன்னொரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்ப்போம். பாக்டீரியாஸை கில் பண்ணும். இந்த க்ளவ் வாட்டரை நீங்க மவுத் வாஷாக கூட யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும்போது உங்களோட சொத்தப்பல் இருந்துச்சு அப்படின்னா அதுல இருக்கிற பாக்டீரியாஸை ரிமூவ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு சொத்தப்பல் வராம ப்ரிவென்ட் பண்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.